பாஞ்சாலி சபதம் எழுதியவர் mahakavi பாரதியார். பாரதியார் வந்து நிறைய தனிப்பாடல்கள் நிறைய எழுதியிருக்காரு. சின்ன சின்ன தொகுப்புகள் வந்து நிறையா அவரோட இந்தியா புக்கில் எழுதியிருக்காரு. பட் அவர் எழுதுனதுலேயே 3 பெரிய வால்யூம் கொண்ட புக்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. அவர் வந்து ஆங்கிலேய அரசால் தேடப்பட்டு வந்த காலத்தில் 1908ஆம் ஆண்டு தமிழ்நாட்டிலேருந்து போயிட்டு புதுச்சேரியில் அவர் தலைமறைவாக இருக்கார். அந்த காலகட்டத்தில் தான் அவர் இந்த புக்ஸ் எல்லாம் வந்து எழுதியிருக்காரு. இந்த புக்கை வந்து எப்போ எழுதினார்னா ப்ராப்பர் ரெக்கார்டு வந்து கிடையாது. பட் மோஸ்ட் அக்ரீடு என்னென்னா 1912ஆம் ஆண்டு எழுதப்பட்டு 1914ஆம் ஆண்டு வந்து பப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த புக்கில் பெரும்பாலான பாடல்கள் வந்து நொண்டி சிந்துங்கிற ஒரு இசைக்கோர்வை வகை. அந்த காலத்தில் நொண்டி நாடகம்னு பாட்டாக பாடி நாடகம் நடிக்கிற வகை இருந்தது. பெரும்பாலும் அந்த இசையமைப்புக்கு ஏற்ற மாதிரியே இந்த பாஞ்சாலி சபதம் பெரும்பாலான பாடல்கள் வந்து எழுதியிருப்பார். பாரதியார் வந்து ஏன் ஒரு புராண கதையை மகாபாரதத்துலேருந்து ஒரு பார்ட்டை வந்து எடுத்து ஏன் பாஞ்சாலி சபதம்னு எழுதணும்? பாரதியார் வந்து ஒரு அவர் காலத்திலேயே ஒரு பெரிய முற்போக்கு சிந்தனையாளர். அவருக்கு கடவுள் நம்பிக்கை இருந்ததா இல்லை ஒரு ஏத்திஸ்டா நாத்திகரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ளவர் தான். நிறைய இடத்துல வந்து அவரோட பராசக்தி பற்றி அவராக வந்து எழுதியிருப்பார். ஆனால் அவரே வந்து என்ன சொல்கிறாருன்னா இந்த புராணங்களில் மேலே அவருக்கு பெரிய நம்பிக்கை இல்லை. அவரோட இன்னொரு தனிப்பாடல்லே வந்து வரும், இந்த கடலினை தாவும் குரங்கும் வெண்கனலில் பிறந்ததோர் செவ்விதழ் பெண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடலை தாண்டி குதிக்கிறது அனுமாரையும், நெருப்புலேருந்து பிறந்து வந்தாங்க பாஞ்சாலி, இந்த மாதிரி சில மிராக்கிள்ஸ் மாதிரி இருக்கிற இன்சிடென்ட் எல்லாம் போட்டுட்டு இதெல்லாம் வந்து உண்மையே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒன்றில் உண்மை ஒன்று மற்றொன்று பொய் என்னும் நன்று புராணங்கள் செய்தார், அதில் நல்ல கவிதைகள் பல பல தந்தார் அப்படின்னு அவளே எழுதுறாரு. என்னென்னா நம்ப முடியாத நிறைய விஷயங்கள் இருக்கும், ஆனால் என்னென்னா கவிதைகள் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்கிறதுனால இதை வந்து நம்ம படிச்சிடணும், ஆனால் அதில் இருக்க கட்டுக்கதையில் வந்து நம்பாமல் விட்டுறணும்னு சொல்லி பாரதியார் சொல்கிறாரு. அவர் இந்த பாஞ்சாலி சபதத்தை வந்து வியாச மகாபாரதத்தை மூலமாக வச்சு தான் அதில் எழுதியிருக்காரு. அவர் எடுத்துக்க கதைக்களம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, தர்மர் வந்து இந்திரபிரஸ்தத்தில் ராஜசூயம் செஞ்சதுலேருந்து பாஞ்சாலி சபதம் நடக்கிற வரைக்குமான போர்ஷனை மட்டும் எடுத்திருப்பார். நான் என்னோடய திங்கிங், அவர் ஏன் இந்த ரெண்டு போர்ஷனை இந்த போர்ஷனை எடுத்திருப்பாருங்கிறதுக்கு ரெண்டு காரணம் என்னென்னா, முதல் இந்த கதைக்களத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மிராக்கிள்ஸ்லாம் எதுவுமே இருக்காது.
புராணங்களில் இவர் அப்படி பண்ணார், அவர் வரம் கொடுத்தாரு, இவர் செத்து போயிட்டு எந்திரிச்சு வந்தார், அந்த மாதிரி கதைகள்லாம் இதில் எதுவுமே இருக்காது. ஜஸ்ட் ஒரு அண்ணன் தம்பிகளுக்கு உள்ளே நடக்கிற ஒரு ட்ராமா தான் இந்த போர்ஷனு. ரெண்டாவது, நிறைய ரெண்டென்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்கன்னா, பாண்டவர்கள் வந்து இந்தியர்களாகவும், கௌரவர்கள் வந்து ஆங்கிலேயர்களாகவும், பாஞ்சாலிங்கிறது வந்து பாரத மாதாவாகவும் ஒரு குறியீடோடு தான் இந்த கதையை வந்து அவர் எழுதியிருக்காரு அப்படின்னு நிறையா ஆர்டிகல்ஸ் இதெல்லாம் வந்து படிச்சிருக்கேன். இந்த போர்ஷன் மொத்தமே வந்து ஒரு கவிதை நடையில் விவரிச்சிருப்பார். நம்ம ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்திங்கன்னா வைரமுத்து அவர்கள் எழுதிய தண்ணீர் தேசம்னு ஒரு கதை. அது வந்து கதையை வந்து அப்படியே கவிதையாகவே கொண்டு போயிருப்பாங்க. அதே மாதிரி பேட்டர்னில் தான் இந்த பாஞ்சாலி சபதம் புக் முழுசாக இருக்கும். நான் ஜஸ்ட்டு கதையாக உரைநடை மாதிரி தான் சொல்கிறேன். ஆனால் இந்த கவிதைகள்லாம் படிச்சிங்கன்னா ஒரு பாரதியோட ரெண்டென்ஷன்லாம் பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். கவிதையாக படித்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாஞ்சாலி சபதம் வந்து மொத்தம் 412 பாடல்கள், 5 சருக்கங்களாக பிரிச்சிருக்காங்க. சருக்கம்னா சாப்டர்ஸ் மாதிரி. முதல்ல வந்து அழைப்பு சருக்கம். இந்த கதை எங்கே ஆரம்பிக்குதுன்னா, பாண்டவர்கள் வந்து அவங்களோட இந்திரபிரஸ்த நகரத்தை உருவாக்கி அங்கே ஒரு ராஜசூய யாகம் நடத்துகிறாங்க. நடத்தி அவங்க பாரத கண்டத்துலேயே வந்து அவங்க தான் மிகப்பெரிய மன்னர்கள்னு நிலைநாட்டுறாங்க. அந்த ராஜசூய யாகத்துக்கு துரியோதனன் போயிட்டு வந்திருக்கான். அவன் போயிட்டு வந்து புலம்ப ஆரம்பிக்கிறதுலேருந்து தான் வந்து இந்த பாஞ்சாலி சபதம் தொடங்குது. முதல்ல பாரதியார் வந்து அத்தினாபுரத்தை எக்ஸ்பிளைன் பண்ணி ஆரம்பிக்கிறார். அத்தினாபுரம் வந்து ஒரு பெரிய மாளிகைகள் கொண்டது, நீர்நிலைகள், அழகான பெண்கள், மந்திர உச்சாரணம் பண்ணுற அந்தணர்கள், உண்மையான தவம் செய்பவர்கள், பொய்யான தவம் செய்கிறவர்கள், அந்த காலத்துலேயும் அந்த மாதிரி இருந்திருக்காங்க. நிறைய வீரர்கள், படித்தவர்கள்னு சொல்லி நிறைய அத்தினாபுரத்தோட சிறப்பெல்லாம் வந்து சொல்கிறார். முதல்ல யமுனை நதிக்கரையோரம் அமைஞ்சிருக்கிறது இந்த அத்தினாபுரம். இப்போ அந்த அத்தினாபுரத்தோட அரசன் வந்து திருதராட்டிரன், அவனோட பையன் வந்து துரியோதனன். அவங்க சபையில் வந்து பீஷ்மர் வந்து இந்த கதை ஃபுல்லாக தமிழில் வீட்டுமர்னு தான் சொல்லுவாங்க. வீட்டுமர், துரோணர், விதுரர், இந்த மாதிரி பெரிய ஜாம்பவான்லாம் துரியோதனனோட சபையில் இருக்காங்க. துரியோதனன் வந்து ராஜசூய யாகத்துக்கு போயிட்டு வரான். போயிட்டு வந்தோடனே அவனோட மாமா சகுனி கிட்ட வந்து புலம்பிகிட்டு இருக்கான். துரியோதனனும் வந்து ஒரு சின்ன மன்னர்லாம் கிடையாது. அத்தினாபுரமும் பெரிய வளமை கொண்ட ஒரு நாடு. இருந்தாலும் அவனுக்கு பாண்டவர்களை பார்த்து பொறாமை, எல்லா இருந்தும் பொறாமை. அதுவும் தர்மரை பார்த்தவன் அவனுக்கு பொறாமை. இவன் வந்து வீரமே இல்லாத ஒருத்தன், அவங்க தம்பிங்களோட வீரத்தினால இவன்லாம் அரசன் ஆயிட்டான். அந்த ராஜசூய யாகம் நடத்துறதுல இந்தியாவில் இருக்க எல்லா மன்னர்களும் வந்து அவனுக்கு பொண்ணு, பொருள், ரத்தினங்கள், அடிமையாக பெண்கள், தேர்கள், இந்த மாதிரி எல்லாமே கொடுத்து அவனை பெரிய ஆளாக்கிட்டாங்கங்கிறது அவனால் ஏற்றுக்கவே முடியல. பயங்கர பொறாமைப்பட்டு அவங்க மாமா கிட்ட பேசிகிட்டு இருக்கான். அவங்க வம்சத்திலே வந்து இதுக்கு முன்னாடி இருந்த மன்னர்கள் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது இப்போ தர்மன் தான் மிகப்பெரிய செல்வம் உடையவனாக இருக்கான். அதை வந்து துரியோதனன் திரும்ப திரும்ப ஒரு குழந்தைங்களோ சொல்லி புலம்புற மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்கான். இது வந்து எப்படியாவது எங்கள் அப்பா திருதராட்டிரட்ட போய் சொல்லு மாமா, அவன் வந்து நம்ம ராஜசூயக்கு நம்மளை கூப்பிட்டாங்க, அவங்க பணம் வந்ததுனால அவங்க வந்து நம்மளை மதிக்க மாட்றாங்க, ராஜசூய யாகத்துக்கு கூப்பிட்டு நம்மளை கூப்பிட்டு வச்சு முதல் மரியாதையை வந்து அந்த கண்ணனுக்கு பண்ணுறாங்க. அந்த கண்ணன் வந்து ஒரு மன்னனே கிடையாது, அவனுக்கு போய் முதல் மரியாதை பண்ணுறாங்க. அவன் வந்து விருந்தினராக அழைச்ச சிசுபாலன்ற மன்னனை வந்து அங்கேயே வச்சு கொல்றாங்க அப்படின்னு சொல்கிறான். மகாபாரதங்கிறது பார்த்திங்கன்னா நிறைய கிளைக்கலைகள் கதைகள் உள்ள ஒரு இதிகாசம். அது ஒரு ஒரு கிளை கதையாக எக்ஸ்பிளைன் பண்ணால் சரி வராது. இந்த ராஜசூயர் நடக்கும்போது கண்ணன் வந்து சிசுபாலன்கிற மன்னனை வந்து கொன்னுடுவார். அதுக்கு செப்பரேட்டு கதை இருக்குது. அதை வந்து சொல்லி துரியோதனன் வந்து சகுனிக்கிட்ட சொல்கிறான். அதே மாதிரி தர்மம் வந்து அவன் வந்து அங்கே ஒரு பெருமன்னனாக அங்கே உட்காண்ட்ருக்கிறத பார்த்தாலே எனக்கு வந்து மூச்சு முட்டுது. அது இல்லாமல் அந்த பாஞ்சாலி வந்து என்னை பார்த்து சிரிச்சிட்டா அப்படின்னு சொல்லுவான். பாஞ்சாலி வந்து என்னென்னா, இவங்க ஒரு மாளிகை கட்டியிருப்பாங்க பாண்டவர்கள். அதை சுற்றி பார்க்க போகும்போது துரியோதனன் வந்து ஒரு இடத்துல தண்ணி தேங்கின மாதிரி இருக்கும். தண்ணி இருக்குன்னு நினச்சி கவனமாக நடப்பான். ஆனால் அங்கே தண்ணியே இருக்காது. மறுபடியும் இன்னொரு இடத்துல தண்ணி இருக்க மாதிரி தெரியும். பழைய மாதிரி நடந்துட போகுதுன்னு சொல்லி தண்ணி இல்லைன்னு நார்மலாக நடப்பான். தண்ணிக்குள்ளே தடுக்கி விழுந்துருவான். அதை பார்த்து பாஞ்சாலி சிரிச்சிருவான். இதெல்லாம் வந்து துரியோதனனுக்கு பெரிய கோவத்தை உண்டு பண்ணியிருக்கும். ஆல்ரெடி அவனுக்கு பாண்டவர்கள்னால் பிடிக்காது. இந்த மாதிரி ராஜசூயம் பண்ணது, தர்மர் பெரிய மன்னரானது, பாஞ்சாலி அவனை பார்த்து சிரித்தது, இதெல்லாம் அவனுக்கு அவன் மனசுக்குள்ளே திரும்ப திரும்ப போய் அவனுக்கு ஒரு பெரிய கோபத்தை உண்டு பண்ணும். இதெல்லாம் சொல்லி சகுனி கிட்ட சொல்லிகிட்டு இருக்கும்போது சகுனி வந்து புலம்ப வேண்டாம் மருமகனே, இதுக்கு வந்து நான் ஈஸியாக ஒரு வழி சொல்கிறேன்னு சொல்லுவான். எப்படி மாமா, அவங்க தான் இப்போ பெரிய மன்னர்கள் ஆகிட்டாங்க, அவங்கக்கிட்ட போர்னு போனால் நம்ம அப்பாவே ஒத்துக்க மாட்டார், இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டோடனே சகுனி வந்து ஒரு யோசனை சொல்லுவான். அவங்க ஒரு மாளிகை கட்டின மாதிரி நீயும் ஒரு மாளிகை கட்டு, அவங்கள விருந்தினராக கூப்பிடுவோம், வரும்போது தர்மனை வந்து சூதாடுறதுக்கு கூப்பிடுவோம். தர்மனுக்கும் சூதில் வந்து விருப்பம் இருக்குது, அது எனக்கு தெரியும், கூப்பிட்டா கண்டிப்பாக விளாட வருவான். சூதாடும்போது எல்லாத்தையுமே நான் அவங்களோட மொத்த நாடு பணம் சம்பாரித்து எல்லாத்தையும் வந்து நான் சூதில் வெற்றி பெற்று உனக்கு தரேன்னு சொல்லுவான்.
நம்ம வந்து போரில் போய் போர் செஞ்சால் கூட சில டைம் வெற்றி தோல்வி நடக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க சைடு பீமன் இருக்கா, அர்ஜுனன் இருக்கா, அதனால் போரில் வந்து வெற்றி தோல்வி வந்து நம்ம சொல்ல முடியாது. ஆனால் சூதுன்னு வந்தால் கண்டிப்பாக நான் தான் ஜெயிச்சு கொடுப்பேன், ரத்தம் இல்லாமல் நான் உன்னை வெற்றி பெற வைக்கிறேன்னு சொன்னோன்னே துரியோதனுக்கு பயங்கர சந்தோஷமாகி கழுத்துலேருந்து உடனே ஒரு மாலை எடுத்து அவன் மாமாவுக்கு போட்டு விட்டுருவான். ஸோ அவங்க இந்த யோசனையை முடித்த உடனே அவங்களுக்கு என்ன டவுட்னா, இவங்க கூப்பிட்டா பாண்டவர்கள் இங்கே வர்றது கஷ்டம், அதுக்கு வந்து திருதராஷ்டர் சொன்னால் தான் வருவாங்க. அதுக்கு இவங்க திருதராஷ்டனை வந்து கன்வின்ஸ் பண்ணி ஆகணும். ஸோ சகுனி வந்து நான் வந்து அவர்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லி துரியோதனனும் சகுனியும் ரெண்டு பேரும் அவர்கிட்ட போகிறாங்க. போனோடனே சகுனி வந்து திருதராஷ்டன்கிட்ட, உன் பையன் வந்து ரொம்ப சோகத்தில் இருக்கான், சரியாகவே சாப்பிட்றதில்ல, சரியாகவே அவர் உடுத்திக்கிறதில்ல, அவன் மனைவிகளையும் சூக்கிக்கிறதில்ல, அவன் வந்து ஒரு வருத்தத்திலே இருக்கான்னு சொல்லி திருதராஷ்டிரன் சொன்னோடனே அவர் ஆச்சரியமாயிடுறாரு. துரியோதனா, உனக்கு என்ன பிரச்சனை? இந்த அத்தினாபுரத்தோட அரசன் நீ, நீ என்ன உணவு சொல்கிறியோ எல்லாமே இங்கே கிடைக்கும், தேவர்கள் அணியக்கூடிய ஆடையெல்லாம் நமக்கு கிடைக்கும், இங்கே என்ன வேலை சொன்னாலும் செஞ்சு முடிக்கிறதுக்கு நமக்கு உட்பட்ட நிறைய சிறு சிறு மன்னர்கள் இருக்காங்க, இது எல்லாத்தையும் மீறி பெரிய வீரர்களான பாண்டவர்கள் வந்து உனக்கு தம்பியாக இருக்காங்க, இது இவ்வளோ இருக்கும்போது உனக்கு என்ன வருத்தம்னு கேட்குறாரு. இது கேட்டோடனே துரியோதனனுக்கு பயங்கர கோவம் வந்தது. அவங்கள பற்றி தான் கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கோம், இருந்தாலும் அவர் அவங்களவே வச்சு பெருசாக பேசுகிறாருன்னு சொல்லி கோவமாக பேசிடுறான் அவங்க அப்பா கிட்ட. அப்போ சகுனி வந்து நடுவில் நிறுத்தி, அவன் கோவத்தில் இருக்கான், அவனுக்கு சரியாக சொல்ல தெரில, என்ன நடந்ததுன்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு சகுனி வந்து திருதராஷ்டிரன்ட்ட சொல்ல முற்படுறான். பாண்டவர்கள் வந்து துரியோதனனை ராஜசூய யாகத்துக்கு அழைச்சி அவனை அவமரியாதை பண்ணிட்டாங்க. இவனை கூப்பிட்டுட்டு துரியோதனனுக்கு முதல் மரியாதை பண்ணாமல் அந்த கண்ணன் வந்து அவன் ஒரு மன்னனே கிடையாது, அவன் ஒரு ஆடு மேய்க்கிறவன், புல்லாங்குழல் ஊதிட்டு இருக்கவன், அவனை கூப்பிட்டு முதல் மரியாதை பண்ணுறாங்க. அதே மாதிரி அங்கே பாஞ்சாலி வந்து துரியோதனன் தடுக்கி விழுறதை பார்த்து சிரித்து அவமானப்படுத்துகிறா, இந்த மாதிரியெல்லாம் அவமானப்படுத்தி அனுப்பியிருக்காங்க. இதனால துரியோதனன் வந்து பயங்கர மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கான்னு திருதராஷ்டிரன்ட்ட சகுனி சொல்கிறான். இது கேட்டவுடனே திருதராஷ்டிரனுக்கு வந்து கோபம் வந்துடுது சகுனி மேலே. சகுனி, நீ எதாவது சொல்லி என் பையன் மனசில் வந்து தேவையில்லாமல் ஒரு சகோதர பகையை உண்டு பண்ணிடாத அப்படின்னு அவனை திட்டிட்டு துரியோதனனுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. வந்து சின்ன வயசில் அவங்கள எவ்வளோ துன்பப்படுத்தியிருக்க, பீமனை வந்து ஆற்றுல போட்டு கொல்ல முயற்சி பண்ணியிருக்க, அவங்க அதையெல்லாம் மறந்துட்டு இப்போ ஒரு சகோதர பாசத்தோடு இருக்காங்க, அதை வந்து பயன்படுத்திக்கோ, அவங்கக்கிட்ட போய் சண்டை போடுறது வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு.
அதே மாதிரி பாஞ்சாலி சிரித்ததுக்கு இவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அங்கே ஒரு ஊமை சொல்லுவாங்க, ஒரு குழந்தை தடுக்கி விழுந்தால் கூட அந்த அம்மா வந்து உடனே போய் தூக்க மாட்டா, அதை பார்த்து ஒரு இயல்பு சிரிச்சிடுவாங்க, அதுக்கப்புறம் தான் போய் குழந்தையவே தூக்குவா, இது ஒரு இயல்பு. அது மாதிரி நீ விழுந்ததை பார்த்து பாஞ்சாலி சிரித்ததை நீ பெரிய பெரிய விஷயமா எடுத்துக்காத அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அதே மாதிரி முதல் மரியாதை உனக்கு கொடுக்கலங்கிறது நம்மெல்லாம் வந்து சகோதரர்கள்டா, பங்காளிகள், நம்ம வேறு அவங்க வேறு கிடையாது, நமக்கு நாமே முதல் மரியாதை பண்ணிக்கக்கூடாது, அதனால அவங்க கண்ணனுக்கு பண்ணியிருப்பாங்க. அது போக கண்ணனுங்கிறது வந்து நீ கண்ணனை வந்து சாதாரண ஒரு இடையர்குல மன்னனாக வந்து பார்க்காத, கண்ணனுங்கிறது வந்து ஒரு கடவுள் ரூபம், உங்களுக்கு தெரியாதுல்ல, அதனால் இந்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் வந்து பெருசு பண்ணி நீ கோவப்படாதேன்னு சொல்லி சொன்னோடனே துரியோதனனுக்கு பயங்கர கோபம் வந்துடுது. இதனால் துரியோதனன் வந்து திருதராஷ்டிரன் மேலே பயங்கர கோபம் வருது. கண்ண பின்னன்னு அவங்க அப்பாவையே வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறான். நீங்கள் எப்போவுமே வந்து பாண்டவர்களுக்கு தான் வந்து அவங்க பக்கம் தான் சாயிறீங்க, எனக்கு வந்து எப்போவுமே வந்து நான் உங்களை துன்புறுத்தினேன், நான் தான் தப்பு பண்ணேன், நீங்கள் என்ன தான் வந்து எனக்கு தான் வந்து அட்வைஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி பயங்கர கோவப்பட்டு, இதுக்கு என்ன தான் முடிவு, இதெல்லாம் ஒரு சின்ன பிரச்சனை, இதுக்காக ஏன் நீங்கள் கஷ்டப்படுற, இதுக்கு என்ன முடிவுன்னு அவங்க அப்பா கேட்டோன்னே அப்போ இவங்களோட யோசனையை சொல்கிறாங்க. நீங்கள் வந்து சூதுக்கு அவங்கள அழைங்க, இதை நீங்கள் பண்ணலன்னா நாங்கள் கூப்பிட்டா வரமாட்டோம், நீங்கள் கூப்பிட்டா தான் அவங்க வருவானுங்க, அதனால் நீங்கள் கூப்பிடுங்க, மித்ததெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோன்னு ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. இதை நீங்கள் பண்ணலன்னா நான் உயிர் வாழவே மாட்டேன் அப்படின்னு துரியோதனன் வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்கிறான். இதை கேட்டு திருதராஷ்டிரருக்கு பெரிய மன வருத்தம் வருது. ஒன்று அண்ணன் தம்பிங்களுக்கு இந்த மாதிரி சண்டை வருதேன்னு நினைக்கிறாரு. ரெண்டாவது அவர் துரியோதனன் என்ன சொல்கிறாருன்னா, சிங்கங்கிறது வந்து நேரடியாக தான் தாக்கும், இந்த நரி தான் வந்து பதுங்கி போய் சூதெல்லாம் பண்ணி ஜெயிக்கிறது வந்து நரியோட வேலை, நம்மெல்லாம் அரசர்கள் நேராக வந்து ஒரு சிங்கம் மாதிரி போய் தாக்கணும், நீ பண்ணுறது வந்து சரியில்லை, நீ எனக்கு மகன்தானா இந்த மாதிரி ஒரு யோசனையெல்லாம் வந்து சொல்கிறியேன்னு சொல்லி மறுபடியும் திருதராஷ்டிரன் திட்டுறாரு. இந்த திட்டிட்டு திரும்ப அவன் கோவப்படுறதை பார்த்து திரும்ப சமாதானமும் படுத்துறாரு. இந்த கொள்கையை விட்டுரு, நீயே ஒரு பெரிய அரசன்தான், நம்மக்கிட்ட இல்லாத என்ன இருக்குது, வெளியில் போ, நல்லா சாப்பிடு, இசையெல்லாம் கேளு, சந்தோஷமாக இரு, இந்த விஷயத்த வந்து விட்டுருன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறாரு. பட் ஆனால் துரியோதனன் வந்து இது எதையுமே அவன் மனசு ஏற்றுக்கவே இல்லை. அவங்க அப்பா கிட்ட தெளிவாக சொல்லிடுறான், நீங்கள் ஒன்று பாண்டவர்களை சூதுக்கு அழைங்க, இல்லைன்னா நான் என் தலையை நானே வெட்டி நான் இறந்துடுவேன், என்னால் இப்படியெல்லாம் வாழ முடியாதுன்னு சொன்னோடனே திருதராஷ்டிரன் வந்து துரியோதனை பற்றி தெரியும், இவன் ஏதாவது கோவத்தில் ஏதாவது பண்ண போகிறான்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் சம்மதிச்சிடறாரு. சகுனியை கூப்பிட்டு திட்டுறாரு, நீ ஒரு யம ரூபம், நீ வந்து என் குடும்பத்தை நாசப்படுத்துறதுக்காகவே இங்கே வந்திருக்கேன்னு சொல்லி திட்டிட்டு வேண்டாம் வெறுப்பாக வந்து சூது கலைக்கிறதுக்கு ஒத்துக்கிறாரு. உடனடியாக அங்கே இருக்க அமைச்சர்கள்லாம் கூப்பிட்டு பாண்டவர்கள் இந்திரபிரஸ்தத்தில் கட்டின ஒரு பெரிய மாளிகை மாதிரி நம்ம இங்கே அத்தினாபுரத்தில் கட்டணும், எவ்வளோ வேகமாக கட்ட முடியுமோ கட்டி முடிச்சிருங்கன்னு சொல்லி அமைச்சர்களுக்கெல்லாம் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்றாரு. அடுத்து திருதராஷ்டிரன் வந்து அவரோட தம்பி விதுரனை வந்து கூப்பிட்றாரு. இதில் விதுரன்கிறது யாருன்னா, திருதராஷ்டிரனோட அப்பா விசித்திர வீரியனுக்கு வந்து ரெண்டு மனைவி. மொதல் மனைவி அம்பிகாவுக்கு பிறந்தது வந்து திருதராஷ்டிரன், ரெண்டாவது மனைவி அம்பிகைக்கு பிறந்தது வந்து பாண்டு. அவங்க பசங்க தான் பாண்டவர்கள். மூணாவதாக ஒரு பணிப்பெண் இருப்பாங்க. அந்த பணிப்பெண்ணுக்கு பிறந்த வந்து விதுரன். விதுரன் வந்து யாருன்னா யமனோட ஒரு ரூபம். மாண்டவியான்ற ஒரு முனிவர் வந்து முன்னாடி ஜென்மத்தில் யமனுக்கு வந்து ஒரு சாபம் கொடுத்துருவார். அவரோட பாவக்கணக்கு வந்து தப்பாக எழுதிட்டாருன்னு சொல்லிட்டு, நீ ஒரு பணிப்பெண்ணுக்கு கீழ்நிலையில் போய் பிறப்ப, அதாவது பணிப்பெண்ணுக்கு பிறக்கிறதுங்கிறது வந்து ஒரு நல்ல பிறப்பு கிடையாது, அங்கே போய் பிறப்ப அப்படின்னு சொல்லி ஒரு சாபம் கொடுத்துருவாரு. அந்த சாபத்தோட அடிப்படையில் யமதர்மன் வந்து விதுரராக இங்கே வந்து பிறந்திருக்காரு. எல்லா தர்மமும் தெரிஞ்சவராக காட்டியிருப்பாங்க. அவரோட அண்ணன் திருதராஷ்டிரன் தான் இப்போ இந்திரபிரஸ்தத்துக்கு அத்தினாபுரத்துக்கு வந்து அரசனாக இருக்கார். அவருக்கு வந்து கண்ணு தெரியாதுங்கிறதுனால அவருக்கு ஒரு முக்கியமான அமைச்சராக இருந்து அவருக்கு எல்லா ஆலோசனையும் சொல்லிட்டு வர்றாரு விதுரன். ஸோ இந்த நிலமையில திருதராஷ்டிரன் வந்து விதுரரை கூப்பிட்றாரு. விதுரரை கூப்பிட்டு இந்த மாதிரி துரியோதனனும் சகுனியும் வந்து இந்த மாதிரி ஒரு சொல்கிறாங்க, நம்ம ஒரு மண்டபம் கட்ட போகிறோம், பாண்டவர்களை வந்து இங்கே கூட்டிகிட்டு வரணும்னு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. சொல்லிவிட்டு கடைசியாக வந்து இந்த அவங்கள வந்து பாண்டவர்களை வந்து வெறும் மண்டபம் பார்க்குறதுக்கு மட்டும் கூப்பிடல, முடிஞ்ச உடனே இந்த மாதிரி சூது கலைச்சி அவங்களோட நாடு எல்லாத்தையும் வந்து பிடுங்க வந்து பிளான் பண்ணுறாங்க, இதையும் வந்து குறிப்பால் அவங்களுக்கு சொல்லிவிடு அப்படின்னு சொல்லி விதுரர்கிட்ட சொல்கிறாரு. விதுரர் வந்து இதை நீங்களே நிறுத்தலாமே, இது ரொம்ப தப்பான காரியமாக இருக்கேன்னு சொன்னோடனே நான் எவ்வளோ முயற்சி பண்ணிட்டேன், விதியை மாற்ற யாராலேயும் முடியாது, அதனால் இருக்க ஃபேக்ட்ஸ் எல்லாம் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டேன், இதை நீ வந்து தூது போய் பாண்டவர்களை வந்து அழைச்சிட்டு இந்த விஷயத்தையும் அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன்னு விதுரரை வந்து பாண்டவர்கள்கிட்ட அனுப்புகிறார். விதுரர் வந்து இந்த பாண்டவர்களை அழைக்கிறதுக்கு இந்திரபிரஸ்தத்துக்கு போகிறாரு. இந்திரபிரஸ்தத்துக்கு வராருன்னு தெரிஞ்சோடனே பாண்டவர்கள்லாம் அவங்க சித்தப்பா விதுரர் பாண்டவர்களுக்கு அவங்க சித்தப்பாவை வந்து இந்திரபிரஸ்தத்து ஊருக்கு வெளியிலே வந்து அவருக்கு ஃபுல் மரியாதை பண்ணி அவரை வந்து சபைக்கு கூப்பிட்டு போகிறாங்க. சபையில் போய் விதுரர் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து தர்மர்கிட்ட சொல்கிறாரு.
திருதராஷ்டிரன் வந்து துரியோதனனுக்கு எவ்வளோ எடுத்து சொன்னான். அவன் சொன்ன அறிவுரைக்கு கல்லே இருந்தால் கூட கரைஞ்சிடும். ஆனால் அந்த துரியோதனன் வந்து எதுக்குமே ஒத்துக்கல. வேறு வழி இல்லாமல் திருதராஷ்டிரர் வந்து உங்களை அழைச்சிட்டு வர சொல்லி என்னை அனுப்பிச்சிருக்காருன்னு சொன்ன உடனே சபையில் பாண்டவர்களோட தம்பிங்க எல்லோரும் வந்து கோவமாக சொல்கிறாங்க, அவன் நம்மளை ஏமாத்துறதுக்குன்னே வர சொல்கிறான், எப்படி நம்ம அங்கே போகிறதுன்னு சொன்ன உடனே தர்மர் என்ன சொல்கிறாருன்னா, திருதராஷ்டிரன் வந்து அவங்களுக்கு பெரியப்பா, பெரிய தந்தை சொன்ன கட்டளை வந்து நம்ம மீற முடியாது, நம்ம போய் தான் ஆகணும். ரெண்டாவது விதியை வெல்ல முடியாதுன்னு திருதராஷ்டிரன் சொன்ன மாதிரி இவரும் சொல்கிறாரு. இங்கே வந்து ஒரு உவமை சொல்கிறாங்க. ஒரு குயவன் வந்து பானை செய்கிறதுக்கு ஒரு சக்கரத்து மேலே வச்சு அந்த சக்கரத்தை சுற்றுவாங்க. நம்ம வந்து அந்த சக்கரம் மாதிரி சக்கரம் சுற்றுறது வந்து நம்ம கையில் இல்லை, அதை சுற்றுற குயவன் கையில் தான் இருக்குது. அது மாதிரி நம்மளோட விதி வந்து நம்ம கையில் இல்லை, நம்மளை யாரோ ஒருத்தன் சுற்றிட்டு இருக்கான், அதுபடி தான் எல்லாம் நடக்கும். இப்போதைக்கு நமக்கு பெரிய தந்தை கட்டளை போட்டிருக்காரு, அதனால் நம்ம அதை மீறாமல் நம்ம அத்தினாபுரம் போவோம்னு சொன்னோடனே தம்பிங்கெல்லாம் ஒத்துக்கிறாங்க. பாண்டவர்கள் வந்து அவங்களோட படை பரிவாரத்தோட அத்தினாபுரத்துக்கு போகிறாங்க. இதோட வந்து அழைப்பு சருக்கம் ஃபஸ்ட் சாப்டர் வந்து முடியுது. செகண்ட் சாப்டர் இதோட பேர் வந்து சூதாட்ட சருக்கம். இப்போ பாண்டவர்கள் எல்லாம் அத்தினாபுரத்துக்கு வராங்க. வந்து ஒரு கண் துடைப்பு தானே, அவங்க மாளிகையை பார்க்கறதுக்காக தான் அவங்கள கூப்பிட்ட மாதிரி சொல்கிறாங்க. மாளிகையெல்லாம் போய் பாண்டவர்களும் பாஞ்சாலி குந்தி தேவி எல்லோரும் போய் பார்க்குறாங்க. பார்த்து முடித்தோடனே பாண்டவர்கள் எல்லாம் வந்து கௌரவர்களோட சபைக்கு போகிறாங்க. சபைக்கு போனோடனே முன்னாடியே தெரிஞ்ச விஷயந்தான், சபை முன்னாடி சகுனி வந்து தர்மனை சூதுக்கு அழைக்கிறான். தர்மனுக்கும் இது முன்னாடியே தெரியும், இதுதான் நடக்க போகுதுன்னு விதுரர் ஆல்ரெடி எச்சரிக்கை விடுத்திருந்தார். தர்மன் வந்து இது முடியாது அப்படின்னு சொல்லிடுறான். இப்போ சகுனி வந்து தர்மரை வந்து ட்ரிகர் பண்ணுறான். ஒரு அரசனுக்கு வந்து இது அழகில்லை, ஒரு அரசனை வந்து இன்னொருத்தன் சண்டைக்கு கூப்பிட்டா அந்த சண்டைக்கு போக வேண்டியது வந்து அரசரோட தர்மம், நம்ம முன்னோர்கள்லாம் அப்படி தான் சொல்லி வச்சுருக்காங்க, அது சண்டைன்னு கிடையாது, எது வேணால் இருக்கலாம், ஒரு தர்க்கத்துக்கு அழைக்கலாம், போட்டி எந்த போட்டிக்கு வேணால் அழைக்கலாம், அந்த போட்டியில் எவன் வந்து தேர்ந்தவனோ அவன் வெல்வான், இதுதான் வந்து உலக நியதி, நம்ம முன்னோர்கள் அதுதான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் உன்னை சூதுக்கு அழைக்கிறேன் நீ வான்னு கூப்பிட்ட உடனே தர்மன் வந்து வேறு வழி இல்லாமல் விதியன் வந்துட்டு சரின்னு சம்மதிச்சிட்றான். பாரதியார் வந்து இந்த கதை அப்படியே போகும்போது இடையிடையில அவரோட டச்சஸை கொண்டு வருவார். தர்மம் வந்து சூதுக்கு ஒத்துக்கிட்டான்னு சொன்ன உடனே பாரதி வந்து அவரோட இன்புட்ஸை இந்த இடத்துல கொடுப்பார். என்னென்னா, முன்னோர்கள்லாம் அவனுங்க பொய்யை மெய்யின்னு சொல்லி வச்சுருப்பானுங்க, உங்களை மாதிரி முட்டாள்கள் தான்டா இதுக்கு முன்னாடி முன்னோர்களாக வாழ்ந்துருக்கானுங்க, அவனுங்க எதையோ எழுதி வச்சுட்டு போயிட்டானுங்கன்னு சொல்லிட்டு அவன் சொன்னதை கேட்டு உண்மை தெரிஞ்சும் தர்மம் வந்து ஒத்துக்கிட்டான், விதிக்கு ஆட்பட்டுட்டான்.
உண்மையிலே மதியை விட விதி தான் பெரிது போல இருக்குது அப்படின்னு சொல்லி அவரோட டச்சை வந்து இங்கே சொல்லுவார். இப்போ சூது விளையாடுறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ தர்மன் என்ன கேட்குறான், சகுனியை பார்த்து எனக்கு எதிராக வச்சு விளையாடுறதுக்கு உங்ககிட்ட பொருள் இருக்கா அப்படின்னு கேட்குறான். ஏன்னா இவன் ராஜசூயெல்லாம் நடத்தி பெரிய பொருள்லாம் வந்து தர்மன்ட்ட வந்து சேர்ந்துருச்சு. அவன் வந்து அவரோட கர்வமாக வந்து கேட்குறான், எனக்கு எதிராக வைக்க உங்ககிட்ட பொருள் இருக்கா அப்படின்னு சொன்னோடனே துரியோதனன் வந்து உன்னோட பெருமையெல்லாம் இங்கே பேசாத, நான் வந்து வைக்கிறேன், நீ ஒரு மடங்கு சொன்னால் உனக்கு 9 மடங்கு பொருளை வந்து நான் என் மாமாக்காக வைப்பேன்னு சொன்னோடனே, அதை எப்படி சகுனிக்கு நீ வைக்கலாம், மாமாவுக்கு நீ எப்படி வைக்கிறதுன்னு சொன்னோடனே சபையில் இருக்கவங்கெல்லாம் கர்ணன் மற்றவங்கெல்லாம் வந்து குழந்த மாதிரி எதேதோ சொல்லி விளையாடாமல் தடுக்கிறதுக்கு எதேதோ சொல்லாத, உனக்கு தேவை பொருள் தானே, அதை துரியோதனன் வைப்பான்னு சொன்னோடனே வேறு வழி இல்லாமல் சூது ஆரம்பிக்குது. முதல்ல ஒரு ஒளி பொருந்திய மணி, இதை வச்சு விளாட்றாங்க. வச்ச உடனே தோத்துடுறான். வரிசையாக 1000 குடம் பொன், பொன்னால் செஞ்ச தேர், அவனோட அடிமைகள் எல்லாரையும் வச்சு இழக்கிறான். அப்புறம் ஆயிரக்கணக்கான யானைகள், அப்புறம் ஆயிரக்கணக்கான தேர்கள், அதோட பாகர்கள், குதிரைகள், அப்புறம் 4 கோடி பொன் வைத்தான் அப்படின்னு போடுறாங்க. கடைசியில் அவன்கிட்ட இருந்த ஆடு மாடு, அவன் இந்த ராஜசூதியத்தில் சம்பாரித்த எல்லா பொருளையும் வச்சு இழந்துடுறான். இப்போது தர்மன் வந்து அவனோட மூவிங் அசெட்ஸ் எல்லாத்தையும் வச்சு இழந்துட்டான். அவன்கிட்ட இருந்த பொருள், ஆடு மாடு எல்லாத்தையும் வச்சு இழந்துட்டான். இப்போ அதுக்கடுத்து அவனுக்கு என்ன வச்சு விளையாடுறதுன்னு அவனுக்கே தெரியல. அப்போது சகுனி வந்து மறுபடியும் அவனை தூண்டுறான், தர்மா உன்னோட நாட்டை வச்சு விளையாடு அப்படின்னு சொன்ன உடனே அது வரைக்கும் சபையில் எல்லாரும் அமைதியாக இருந்தாங்க. இப்போ விதுரன் வந்து இந்த கேம் வந்து வேறு வேறு இடத்த நோக்கி போயிட்டுருக்குன்னு சொல்லி விதுரருக்கு கோபம் வருது. நாட்டை எடா வச்சு விளையாடுறீங்க, நாட்டை வச்சு அவன் ஒரு வேளை தோத்துட்டாலும் நாளைக்கு அவனோட மாமானுங்க வந்து கண்ணனும் பாஞ்சாலியோட அப்பா பாஞ்சாலத்தானும் நம்ம மேலே படையெடுத்து வருவாங்க, இது வந்து அழிவை நோக்கி தான் போக போகுது அப்படின்னு சொல்லி கோபமாக திட்டுறார். துரியோதனனை பார்த்து, நீ பிறக்கும்போதே நரி ஊரேறுற மாதிரி அழுத, அன்னைக்கே நிமித்தகர்கள்லாம் வந்து இந்த பையனால் இந்த குலத்துக்கு மிகப்பெரிய அழிவு வரப்போகுதுன்னு சொன்னாங்க, அன்னைக்கு நான் நம்பலை, இது இன்னைக்கு நீ பண்ணுற காரியெல்லாம் அதை தான் நோக்கி போயிட்டுருக்குன்னு சொல்லி சொல்கிறாரு. துரியோதனன் அதை கேட்குற மாதிரி இல்லை. இப்போ அவங்க அண்ணனை பார்த்து திட்டுறாரு, உனக்கு அறிவே இல்லை, இந்த சபையில் வந்து பீஷ்மர் இருக்கார், துரோணர் இருக்கார், கிருபாச்சாரியார் இருக்கார், அவங்களெல்லாம் விட்டுட்டு இந்த சகுனி ஒரு ஒரு தீய குணம் படைச்சவன், அவன் சொல்கிறத கேட்டுட்டு இங்கே ஒரு சூது விளையாட்டு நடந்துகிட்ருக்கு, நீயும் வந்து அதை என்னன்னு கேட்காம அமைதியாக இருக்க, உனக்கு கண்ணு தான் தெரியாதுன்னு நினச்சேன், உனக்கு காது கூட கேட்காதுன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது, இவனால் வந்து நம்ம குலத்துக்கு வர தீங்கை வந்து ஒன்றும் பண்ண முடியாது போல இருக்குன்னு சொல்லிட்டு விதுரர் வந்து அவரோட கோவத்தை சொல்லிகிட்ருக்காரு. இதோட செகண்ட் சாப்டர் சூதாட்ட சருக்கம் முடியுது.